இவையவன் கோவில் இரணியனதாகம் அவை செய்தி அறிவுருவமானான் செவிதெரியா நாகத்தான் நால்வேதத்துள்ளான் நறவேற்றான் பாகத்தான் பாற்கடலுளான். பாற்கடலும் வேங்கடமும் பாம்பும் பனிவிசும்பும் நூல்கடலும் நுண்ணூலத் தாமரைமேல் பாற்பட்டு இருந்தார் மனமும் இடமாகக் கொண்டான் குறுந்தொசித்த கோபாலகன். பாலகனாய் ஆலிலைமேல் பைய உலகெல்லாம் மேலொருநாள் உண்டவனே மெய்ம்மையே மாலவனே மந்தரத்தால் மாநீர்க் கடல்கடைந்து வானமுதம் அந்தரத்தார்க் கீந்தாய் நீ அன்று. அன்று இவ்வுலகம் அளந்த அசைவே கொல் நின்றிருந்து வேளுக்கை நீள் நகர்வாய் அன்று கிடந்தானை கேடில் சீரானை முன் கஞ்சை கடந்தானை நெஞ்சமே காண். காண் காண் என விரும்பும் கண்கள் கதிரிலகு பூண்தார் அகலத்தான் பொன்மேனி பாண்கண் தொழில்பாடி வண்டறையும் தொங்கலான் செம்பொன் கழல் பாடி யாம் தொழுதும் கை. கைய கனலாழி கார்க்கடல்வாய் வெண்சங்கம் வெய்ய கதை சார்ங்கம் வெம் சுடர்வாள் செய்ய படை பரவை பாழி பனிநீ ருலகம் அடியளந்த மாயன் அவர்க்கு. அவர்க்கடிமைப்பட்டேன் அகத்தான் புறத்தான் உவர்க்கும் கருங்கடல் நீர் உள்ளான் துவர்க்கும் பவளவாய்ப் பூமகளும் பல்மணிப் பூணாரம் திகழும் திருமார்பன் தான். தானே தனக்குமவன் தன்னுருவே எவ்வுருவும் தானே தவவுருவும் தாரகையும் தானே எரிசுடரும் மால்வரையும் எண்திசையும் அண்டத் திருசுடரும் மாய இறை. இறையாய் நிலனாகி எண்திசையும் தானாய் மறையாய் மறைப்பொருளாய் வானாய் பிறைவாய்ந்த வெள்ளத் தருவி விளங்கொளிநீர் வேங்கடத்தான் உள்ளத்தின் உள்ளே உளன். உளன் கண்டாய் நல்நெஞ்சே உத்தமனென்றும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்துளன் கண்டாய் விண்ணொடுங்கக் கோடுயரும் வீங்கருவி வேங்கடத்தான் மண்ணொடுங்கத் தானளந்த மண்.